கார்த்திக் தீபா சீரியலில் இன்றைக்கி ஒரு பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. எபிசோடு இப்போ தான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அபிராமி அம்மா வந்து செம கோவத்தில் இருக்காங்க. கண்ணாப்பிண்ணான்னு இந்த ஐஸ்வர்யா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா, என் முன்னாடி இவ்வளோ தைரியமாக வந்து சொத்து கேட்குறா, இவளெல்லாம் நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அருணும் வந்து அம்மா மேலே வருத்தத்தில் அங்கேருந்து ரூமுக்கு போயிடுறாங்க. என்ன உனக்கும் சொத்து ஏதாவது வேணுமா அப்படின்னு மீனாட்சியை பார்த்து கேட்டோன்னா, சேச்சே அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாத்த, இவரே வந்து ஏதாவது புதுசாக செய்யணும்னு நினச்சாலும் நான் வந்து ரிஸ்க் எடுக்க விட மாட்டேன். ஏன்னா நம்ம ஒரு லிமிட்டோட கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து படிப்படியாக போனோன்னா கீழே விழுந்தாலும் பெருசாக அடிப்படாதுங்கிறனால நானே தடுத்துருவேன் அப்படின்னோடனே, நீ ஒருத்தையாவது இந்த வீட்டில் வந்து மருமகளாக இருந்து புரிஞ்சுக்கிட்டியே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம், முதல்ல ரெஸ்ட் எடு, எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க மீனாட்சியை. அதுக்கடுத்து நாச்சியார் வந்து ஏன் இவ்வளோ தேவையில்லாமல் அருணாச்சலம் கேட்குறாங்க, அவன் வந்து ஆசைப்பட்டு தானே கேட்டான், அவனுக்கு நம்ம பையன் தானே செஞ்சு கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அவள் என்ன திமிரா பேசுகிறா தெரியுமா? இப்போ ஒரு சொத்து கேட்பா, அதுக்கடுத்தது மொத்த சொத்தையும் வந்து அவ இப்போ அருண் பேரில் வந்து வேணும் அப்படின்னு கேட்பா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அவள் இவ்வளோ பேசிட்டால அவளுக்கு சரியான பாடம் புகட்டாமல் நான் விட மாட்டேன், உண்டு இல்லைன்னு பண்ணுறேன்னா இல்லையான்னு மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ஆஃபீஸ்க்கு வராங்க. வந்தோடனே வந்து உள்ளே போய் உட்காந்துடுறாங்க. அதே சமயத்தில் வந்து தீபா வந்து லேட்டாக வர்றோன்னு, என்ன கார்த்தி வந்தால் தான் வர்றீங்க, இல்லைன்னா நீங்கள் வரமாட்டேறீங்களே என்னாச்சு அப்படின்னு. இல்லை நான் லீவ் கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரி போய் வேலையை பாருங்கள் சிஸ்டர், நான் வந்து கார்த்திகிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னோடனே, கார்த்தி வந்து எல்லாம் ரெடியாக இருக்கா நம்ம டீம் எல்லாம் அப்படின்னோடனே, எல்லாம் பக்காவாக பேசிட்டேன் கார்த்தி, ஒரு பிரச்சனையும் கிடையாது. லாஸ்ட் டைம் வந்து நம்ம அதே ட்ரூப்பு டீமை வச்சு தான் வந்து நம்ம இந்த தடவை செய்ய போகிறோம். நீ மேற்கொண்டு சவால் வேறு விட்டுருக்குன்னு சொல்லிட்டேன்னா சிதம்பரத்துக்கிட்ட நம்ம மியூசிக் டைரக்டர்லேருந்து எடிட்டிங் டீம்லேருந்து எல்லாம் ஆல்ரெடி பக்காவாக ரெடியாக இருக்குது. இனி இப்போதைக்கு பல்லவி வந்து பாடுனா மட்டும் போதும், மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ போய் வேலையை பாருன்னாங்க. தீபா வந்து கரெக்டாக வராங்க. ஆனால் ரொம்ப பதட்டத்திலே இருக்காங்க. கார்த்தி ரூமுக்கு போகிறாங்க. அதே சமயத்தில் வந்து இங்கே வந்து சிதம்பரம் வந்துடுறாப்புல. சிதம்பரம் கார்த்தி ஆஃபீஸ்க்கு வந்துட்டு, எதுக்கு சார் இங்கே வந்தீங்க அப்படின்னோடனே, இல்லைப்பா கார்த்திகிட்ட ஒரு மன்னிப்பு கேட்கணும், எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சின்ன பையன் கூட இப்படிலாம் மோதிட்டேன்ல அதனால தான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல ராஜா. கார்த்தி வந்து பார்க்க போகலாமா அப்படின்னோடனே, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அழைச்சிட்டு போய் ராஜா வந்து பேசுகிறாப்புல கார்த்திகிட்ட. சிதம்பரம் வந்திருக்காப்புல அப்படின்னோடனே, சரி வர சொல்லு அப்படின்னோடனே உள்ளே வராங்க. வாங்க சார் வந்து உட்காருங்க அப்படின்னோடனே உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே கார்த்தி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சார் திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கீங்க? இல்லைப்பா உங்ககிட்ட வந்து தெரியாமல் ஒரு சவால்லாம் விட்டு சின்ன பையன் கூட மோதிட்டேன் இல்லையா, அதனால் எனக்கு மனசே கேட்கல, அதனால் மன்னிப்பு கேட்டுடலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு. பரவாயில்ல இருக்கட்டும் சார்னு கார்த்தி கேஷுவலாக சொன்னோன்னே, இது அந்த மன்னிப்புக்காக இல்லைப்பா, உன் மனசு வந்து தாங்க போக இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டு நொறுங்கி போயிடும்ல, அதை வந்து தாங்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வந்து இந்த விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பிஏ எடுத்துகிட்டு வந்து லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி தீபா பாடின பாட்டை வந்து போடுறாங்கன்னா, கார்த்தி உடஞ்சே போயிட்டாப்புல. சீட்டில் உட்காந்துருந்தவர் டக்குன்னு எந்திரிச்சிட்டாப்புல. ஃபுல் பாட்டையும் கேட்டுட்டு மூடி வைக்கிறாங்க. கார்த்தி வந்து நொறுங்கி போயிட்டாப்புல. என்னப்பா மனசு உடஞ்சி நிற்கிறத பார்க்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்தேன், இன்னும் கஷ்டப்பட்டு ஆல்பம் எடிட் பண்ணி முடிச்சு அடுத்த கையோட சுட சுட உனக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன். யார் வாய்ஸுன்னு தெரியுதா? உன்னோட ஃபேவரட் பல்லவி வாய்ஸே தான். என்னமோ சொன்னேன், சவால் விட்ட உன் கம்பெனியை தவிர வேறு யாருக்கும் பாட மாட்டான்னு. எல்லாருக்கும் ஒரு விலை இருக்குது, அதே மாதிரி பல்லவிக்கும் ஒரு விலை இருக்குது. அந்த விலையை கொடுத்து தான் நான் ப்ராப்பராக வாங்கியிருக்கேன், பார்த்துக்க. இந்த உலகத்தில் நீ நினைக்கிற மாதிரி யாரும் நல்லவங்கெல்லாம் கிடையாது, நம்பிக்கை துரோகிங்க அதிகம் அப்படின்னு சிதம்பரம் ஒரு போடு கரெக்டாக தீபாவை பார்த்து போட்டு விட்டுட்டு அங்கேருந்து நான் கிளம்புறேன்ப்பா, கிளம்புறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன், நல்லா கேட்டுக்க. நான் இதை வந்து ப்ரெஸ் மீட் போட்டு ரிலீஸ் பண்ணுவேன். அப்போ வந்து உன்னை பற்றி நிறைய பேச வேண்டியது இருக்குது, கூட ஸ்பெஷலாக ஒரு ஆளை பற்றி பேச போகிறேன் ப்ரெஸ் மீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கார்த்தி வந்து நொறுங்கி போய் உட்காந்துருக்காப்புல. ராஜா வந்து கேட்குறாப்புல, என்ன கார்த்தி இப்படி பண்ணுவாங்க பல்லவி, நான் நினச்சி கூட பார்க்கல, இப்படி நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்களேன்னு இவரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. தீபா வந்து லைட்டாக அழுவ ஆரம்பிக்கிறாங்க. சரி இதை பற்றி பேச வேணாம், நம்ம முதல்ல வந்து ப்ரோக்ராம் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல நம்ம கார்த்தி வந்து உட்காந்து கையை வந்து இடிஞ்சு போய் உட்காந்துருக்காப்புல சேரில். தீபா வந்து எதுவுமே பேச முடியாமல் அந்த இடத்துல நிற்கிறாங்க. கார்த்தி வந்து எவ்வளோ நம்பிக்கை கொடுத்து அந்த ஃபோனில் பேசுகிறாங்க, உங்கள் கம்பெனியை தவிர நான் வேறு எதுக்கும் பாட மாட்டேன் சார், எவ்வளோ காசு கிடக்குது சார், காசு எவ்வளோ வேணாலும் கிடச்சாலும் உங்கள் கம்பெனிக்கு நீங்கள் தான் எனக்கு முத முதல்ல ரெக்கக்னேஷன் கொடுத்தீங்க. அதனால் ஒன்று உண்மையிலேயே அவங்க வந்து வேறு கம்பெனிக்கு பாடணும்னு தானே நம்ம ஆசைப்பட்டோம். ஆனால் கடைசியில் வந்து நம்மளை விட்டு இப்படி முதுகில் குத்திட்டாங்களே, நான் நினச்சி கூட பார்க்கலையே. அவங்க பாடுறதா இருந்தால் ஏற்கனவே சொல்லியிருக்கலாம், நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டு வேற ஒரு சிங்கரை வச்சு கூட ரெடி பண்ணியிருக்கலாமே. அந்த கம்பெனியில் நம்மளும் அவங்க நமக்காக பாடுவாங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட ஓகே சொல்லி இவ்வளவும் வந்ததுக்கப்புறம் இப்படி அசிங்கமாகி போச்சு, இதுக்கப்புறம் எப்படி நம்ம இதில் வந்து ஓவர் கம் பண்ண போகிறோம்னு கார்த்தி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காப்புல. தீபா வந்து எதுவும் கார்த்திகிட்ட பேச முடியாமல் மனசுக்குள்ளேயே தவிக்கிறாங்க, இப்படி நம்ம இது நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டோமே அப்படின்னு மனசில் நினச்சிட்டு அங்கேருந்து வெளில வராங்க. கார்த்தி கோவத்தில் வந்து சேரை போட்டு இப்படி ஒரு குத்து குத்துட்டு அதோட வந்து ஆவேசமாக இந்த முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம் இந்த எபிசோடை.